பொங்கல் முடிஞ்சு ஒன் வீக்கே ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் லேட்டாக தான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். போகி அன்னைக்கு ஒரு ஒன் இயராக சேர்த்து வச்சுருந்த எல்லா பழசெல்லாம் எடுத்து போட்டு எரிய வச்சாச்சு. காலையில் சீக்கிரமே எந்திரிச்சு இந்த மேலெல்லாம் அடிச்சுட்டு நிவிருத்தி இருந்தாங்க. ஸோ எல்லாமே சேர்ந்து என்ஜாய் பண்ணி இதை போகி செலிப்ரேட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வாசல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த போகி அன்னையிலேருந்து டெய்லியுமே வந்து இந்த மாதிரி கலர் கோலம் தான் போட்டுட்ருந்தோம். லீவு கூட ப்ளஸ் நம்ம வந்து எல்லார் வீட்லேயும் போடுறாங்க, நம்ம வீட்லேயும் போடணுமே அப்படின்னு சொல்லிட்டு போகி அன்னைக்கு இந்த கோலம் தான் போட்டிருந்தேன். பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஆகிடுது இதுக்கு கலர் அடிக்கவே. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சப்பாத்தி தான் ரெடி பண்ணியிருந்தேன். தக்காளி தொக்கு வச்சு அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. அடுத்த நாள் பொங்கலுக்கு பூஜைக்கு சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், அப்புறம் சாம்பார், தேங்காய் சட்னி எல்லாம் வச்சு வாசலில் ஒரு சின்னதாக கோலம் போட்டுட்டு, ஏன்னா இந்த டைமில் எனக்கு கிளாஸஸும் இருந்தது, அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பூஜைக்கான ப்ரிப்ரேஷன்ஸும் ஒரு சைடு ரெடி பண்ணிவிட்டு ஒரு டென் தேர்ட்டி லெவன் கிட்ட பூஜையும் முடிச்சாச்சு. மெது வடை, அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் எல்லாம் வச்சு கரும்பெல்லாம் வச்சு பூஜையும் பண்ணிட்டோம். ஸோ பொங்கலுக்கு அப்புறம் மாட்டு பொங்கலுக்கு சிம்பிளாக தான் இந்த டைம் வந்து சிக்கன் மட்டும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாட்டு பொங்கல் பூஜையும் முடிஞ்சுது. ஃபைனலாக காணும் பொங்கல். காணும் பொங்கல் அன்னைக்கு எல்லோரும் வீ மாற்றி மாற்றி பெரியவங்க வீட்டுக்கெல்லாம் போவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நாங்களும் இங்கே வீட்டில் எல்லா ஒர்க்கும் முடிச்சதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். அப்பா வந்து எப்பயும் போல் நமக்கு வந்து காசெல்லாம் வச்சு கொடுத்துட்டு, அது இல்லாமல் ரொம்ப ஸ்பெஷலாக நாங்கள் சின்ன வயசுலலாம் என்னென்னலாம் ஆசைப்பட்டு சாப்பிடுவோமோ அதை மாதிரி நிறைய திங்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்து வாங்கி பேக் பண்ணி வச்சுருந்தாரு. மூணு பேருக்குமே ஒரு ஒரு பேக் கொடுத்துருந்தாரு. இதில் வந்து கெஜுரா, தேன் மிட்டாய், அதுக்கப்புறம் இந்த பொரி விலங்காய் உருண்டை, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருந்தது. ஸோ இதெல்லாம் இந்த ஒன் வீக்குக்கு ஸ்நாக்ஸுக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட பொங்கல் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். திரும்ப அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.